நமது ஜோதிட ரீதியான தகவல்கள், செய்திகள் இதெல்லாம் வந்து தொடர்ந்து பார்த்துட்டு வரக்கூடிய யூடியூப் வாடிக்கையாளர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் Astro Kannan வணக்கம். நம்ம ஜோதிட ரீதியான தகவலை இந்த பகுதியில், இந்த பக்கத்தில் போட்டு வரோம் தொடர்ச்சியாக. அதை பார்த்துட்டு உங்களுக்கு வந்து அவங்களுடைய கருத்துக்களை email மூலமாகவும் மொபைல் மூலமாக தெரிவித்த நண்பர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மேலும் இதை புதிதாக பார்க்கக்கூடிய நண்பர்கள், உங்களுக்கு என்னுடைய இந்த ஜோதிட பதிவுகள், வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை ஷேர் பண்ணுங்கள் உங்கள் நண்பர்களுக்கு. மேலும் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணாதவங்க சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணால் கொஞ்சம் அதிகப்படியான ஆளுகளுக்கு சேரக்கூடிய ஒரு தன்மையில் இருக்கும். இப்போ நம்ம இன்றைக்கி எடுத்திருக்க தலைப்புக்குள்ளே போகலாம். குரு திசை அனைவருக்கும் நன்மை தருமா அப்படிங்கிறது தான் சப்ஜெக்டு. ஏன்னா உங்களுக்கு ஏற்கனவே சுக்கிர திசையை பற்றி நம்ம பேசியிருக்கோம். அதே மாதிரி தான் இந்த குரு திசையை பற்றி இப்போ பேசுகிறோம். ஏன்னா இந்த ரெண்டு கிரகங்களை சுபத்தன்மை வாய்ந்த கிரகங்கள். சுக்கிர திசையை ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம், அதில் நண்பர்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ குரு திசையை பொறுத்தவரை குரு தான் வந்து உங்களுக்கு இந்த இயற்கையில் சுபகிரகமாக இருக்கக்கூடியது, முழு முதல் சுபகிரகமாக இருக்கக்கூடிய தன்மையில் இருக்கக்கூடியது தான் குரு. ஏன்னா குரு நீங்கள் எல்லாம் நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம், குரு பார்க்க கோடி நன்மை, குரு பார்வை பாவ விமோசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அமைப்பு வந்து குரு பகவானுக்கு உள்ள ஒரு தனி சிறப்பு. அவருடைய பார்வைப்பட்ட இடங்கள் பாவங்களை போகக்கூடியதாகவும், அதில் உள்ள தீய பலன்களை குறைக்கக்கூடியதாகவும், நல்ல பலன்களை பல மடங்கு பெருக பெருக்கக்கூடிய ஒரு தன்மையிலையும் இருக்கிறது இருக்கிறது. அந்த அமைப்பில் பார்க்கும்போது உங்களுக்கு இயற்கையிலே குரு பகவான் சுபத்தன்மை வாய்ந்த கிரகம் தான். அவர் பார்வை அதிசுபம் வாய்ந்த ஒரு தன்மை தான். ஆனால் நம்ம பிறக்கக்கூடிய லக்னம் இருக்கு இல்லைங்களா, அந்த லக்னத்துக்கு அவர் வந்து எப்படி இருக்காருன்றதை பார்க்கணும். லக்ன ரீதியான பலன்கள் தான் உங்களுக்கு திசை திசாபுத்தி வாயிலாக சிறப்பாக செயல்படக்கூடிய அமைப்பில் வரும். அப்போ பார்க்கும்போது உங்களுக்கு குரு பகவான் அவருக்குன்னு உள்ள நட்பு கிரகங்கள் இருக்கு. சூரியன், சந்திரன், செவ்வாய், இந்த கிரகங்கள் எல்லாமே இவங்கெல்லாம் ஒரு ஒரு அணி, தேவகுரு அணின்னு சொல்லுவோம். இந்த தேவகுரு தன்னுடைய அணியில் உள்ளவங்களுடைய வீடுகளுக்கு சுப பலன்களை பல மடங்கு வாரி வழங்கக்கூடிய தன்மையில் இயற்கையில் இருப்பார். இருந்தாலும் அந்த லக்னங்களுக்கும் அவர் வலு பெற்றிருக்காரா வலு இழந்திருக்காருன்னு பார்க்கணும். இது ஒரு அமைப்பு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்றைக்கி எடுத்திருக்க தலைப்பை பொறுத்தவரை எல்லாருக்கும் நன்மை தருவாரா அப்படின்னு பார்க்கும்போது இந்த லக்னங்களுக்கு நன்மை தருவாருங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம். ஆனால் இதுக்கு எதிரணியான அசுரகுண அணி அணின்னு சொல்லக்கூடியதில் உங்களுக்கு வரக்கூடிய சுக்கிரன், சனி, புதன் இந்த அமைப்புகளில் இந்த மூணு கிரகங்கள் இருக்குது. இது போக சாயா கிரகங்கள், நிழல் கிரகங்கள் இவருக்கு வந்து சமமான அமைப்பில் வரக்கூடிய கிரகங்கள். அப்போது அந்த லக்னங்களை கொண்டவங்களுக்கு, அதாவது புதனுடைய வீடை லக்னமாக கொண்டவங்களுக்கும் சுக்கிரனோட வீடை லக்னமாக கொண்டவங்களுக்கும் ஒரு சுப தன்மையை தருவாரான்னு பார்த்தா கண்டிப்பாக அந்த லக்ன அடிப்படையில் பார்க்கும்போது சுப பலன்களை தர வாய்ப்புகள் குறைவு தான். நேர்மாறான பலன்கள் தான் அதிகம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்போ பார்க்கும்போது உங்களுக்கு புதன் அப்படிங்கிறவர் ஒரு பகை கிரகம் தான் குருவுக்கு. இன்னொன்று, அது ஒரு உபய லக்னம் அதிபதியாக அவர் இருக்கக்கூடியவர். எந்தெந்த லக்னங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு கன்னியாக இருந்தாலும் மிதுனமாக இருந்தாலும் அந்த லக்னங்களுக்கு குரு பாதகாதிபதினு வரக்கூடியவர். ஏழாம் வீட்டு அதிபதி பாதகாதிபதி உபய லக்னத்துக்கு. அப்போ பாதகத்தை தரக்கூடிய ஒரு பகை கிரகமாக இங்கே குரு பகவான் இருக்கார். அப்போது இவர் அந்த இடத்துல உங்களுக்கு வலுவாக இருந்துட்டார்னு வைங்க, அப்போ இவருடைய திசா புத்திகள் அந்த ஜாதகருக்கு உண்மையிலேயே சுப பலன்களை தர முடியாது, நேர்மாறான அசுப பலன்களை அதிக தரக்கூடிய அமைப்பில் இந்த குரு பகவான் இருப்பார். அப்போது பொதுவான அமைப்பில் நீங்கள் பார்க்கும்போது குரு வந்து ஒரு சுப கிரகம், அவர் பார்வை வந்து ஒரு சுபத்தன்மை வாய்ந்தது தான், அது மறுக்க மறுக்க முடியாது. அதே நேரத்தில் அந்த லக்ன ரீதியாக அவர் வந்து சுபமா அப்படின்னு பார்க்கும்போது இந்த ரெண்டு லக்னத்துக்கும் அவர் சுபத்தன்மை வாய்ந்தவர் அல்ல, பாதகங்களை தரக்கூடிய அமைப்பில் தான் இருப்பார். இவர் அந்த பாதகஸ்தானத்தில் வலுவாக இருந்துட்டார்னா இவருடைய திசையை கடக்கிறதே ஒரு பெரும்பாடாக அந்த ஜாதகருக்கு அமைஞ்சிடும். இதில் இந்த லக்னாதிபதியான புதன் வலு குன்றிட்டார்னா, அதாவது அவர் நீசமடைஞ்சு பகை பெற்றோ அல்லது அவர் லக்ன ரீதியாக மறைஞ்சு இருந்துட்டு இல்லை அஸ்தமான நிலையில் இருந்தார்னா அந்த ஜாதகம் எப்படி இருக்குன்றது ரொம்ப நம்ம சொல்ல வேண்டியதில்லை. அந்த திசா புத்தி மிக கடுமையான பாதிப்புகள் அவருக்கு தரலாம். இது ஒரு பக்கம். இதே மாதிரி உங்களுக்கு சுக்கிரனோட வீடான உங்களுக்கு ரிஷபமாக இருக்கட்டும், துலாமாக இருக்கட்டும், இந்த லக்னங்களுக்குன்னு அவர் வந்து தீய ஸ்தானங்கள் அதிபதியாக தான் வருவார். அப்போ இந்த லக்னத்துக்கும் அவர் வந்து நேரெதிரான பலன்களாக அசுப பலன்களை அதிகம் தரக்கூடிய அமைப்பில் தான் இருப்பார். அதனால் சுக்கிர சுக்கிரனுடைய வீடுகளுக்கு இவர் சுபத்தன்மை தராத முடியாத ஒரு அமைப்பில் இருப்பார். குருவுடைய இந்த அமைப்பானது உங்களுக்கு கடக லக்னத்துக்கு அவர் வந்து ஒரு வகையில் உங்களுக்கு ஆறாம் வீட்டு அதிபதியாக இருந்தாலும் அவர் பாக்கியஸ்தான அதிபதியாக வர்றதுனாலையும் மிக சுபமான பலன்களை அதிகம் தரக்கூடிய அமைப்பில் இருப்பார். ஆனால் அந்த வீடானது இந்த ரெண்டு வீட்டில் ஒரு வீ எந்த வீடு ஆறாம் வீட்டு அதி ஆறாம் வீட்டுக்கு அவர் மறைவு பெற்று ஒன்பதாம் வீட்டுக்கு அவர் வந்து ஒரு சிறந்த தன்மையில் இருக்கும்போது சுப பலன்களை அதிகம் தரக்கூடிய அமைப்பில் இருப்பார். சிம்மத்துக்கும் அதே தான். உங்களுக்கு லக்ன அடிப்படையில் அவர் எட்டுக்குடையவராக இருந்தாலும் கூட உங்களுக்கு ஐந்து கூடியவராக ஆகி திரிகோணத்தின் அதிபதியாகும்போது தீய பலன்களை தர முடியாது. அந்த இந்த லக்னங்களுக்கு வலுவான சுப பலன்களை தரக்கூடிய அமைப்பில் இருப்பார். அதே மாதிரி மேசத்துக்கும் உங்களுக்கு விருச்சிகத்துக்கும் இவர் வந்து ஒரு சுபத்தன்மை வாய்ந்த ஒரு பலன்களை தரக்கூடும். ஆக குரு நல்லவர், அவர் பார்வை நன்மை தரும். ஆனால் லக்ன அடிப்படையில் தான் இதை நாம் பார்க்கும்போது அவருடைய திசாபுத்திகள் நன்மையை தருமா?